திமுக எம்பி திருச்சி சிவாவின் வீடு மற்றும் அவர் வீட்டின் முன்பு நிறுத்தியிருந்த கார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. திருச்சி மாவட்டம் ராஜா காலனி பகுதியில் மக்கள் பயன்பாட்டிற்காக டென்னிஸ் மைதானத்தை அமைச்சர் kn nehru திறந்து வைத்தார். அப்பொழுது அங்கிருந்த கல்வெட்டில் திமுக எம்பி சிவாவின் பெயர் இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் சிவா வீட்டின் முன்பாக இருந்த அவரது ஆதரவாளர்கள் அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பை தெரிவிக்க முயற்சித்தார்கள். அப்பொழுது அங்கிருந்த திமுகவினர் சிவா வீடு மற்றும் கார் மீது கற்களை வீசி தாக்குதலில் ஈடுபட்டார்கள். தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்று காலை தனியார் நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர் kn நேருவின் ஆட்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களின் வீட்டில் இருந்த வாகனங்களையும் மற்றும் வீடையும் அடித்து சேதப்படுத்தியுள்ளனர். இது கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இவர்கள் எங்கள் வீட்டை சார்ந்தவர்களே ஒரு 6 பேரை கைது செய்திருக்கிறார்கள். வன்முறை செய்தவர்களை யாருமே கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன கேட்குறீங்கன்னு கேளுங்க, சொல்கிறேன்.
தொடர்ந்து திருச்சியில் ஒரு மூத்த அரசியல்வாதி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், கட்சியின் மூத்த முன்னோடி, அவரை தொடர்ந்து கே.என்.நேருவும் அவர்களோட ஆட்களும் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியும் புறக்கணித்து கொண்டே வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து புறக்கணிப்பு. இப்போ இங்கே நடக்கிற நிகழ்ச்சியிலையும் பத்திரிகையில் அவங்களோட பேர் இல்லை, இங்கே ஏகப்பட்ட பேனர் வச்சுருக்காங்க, இது எதுவுமே இல்லை. இந்த பக்கத்து வீட்டில் நிகழ்ச்சி. இந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு நம்மளோட கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இப்படி ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் வீடு தாக்கப்படுவது என்பது, இதை நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் சொல்லி தான் ஆகணும். உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை என்பதை தான் நாங்கள் குறிப்பிடுறோம்.
எம்பி வீட்டுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை, திமுக ஆட்சி, அதாவது தலைவரோட ஆட்சி வந்து மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கு. தலைவரின் கீழ் இருக்கும் சில மாவட்டங்களில் இது போன்ற சில தலைவர்கள் அவரோட நிர்வாகிகளை தூண்டிவிட்டு இது போன்ற மூத்த தலைவர்கள் தாக்கப்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தானே. இப்போ அவர் வந்து இந்தியாவிலேயே ஒரு மிக சிறந்த பாராளுமன்றவாதி. அவரை வந்து டெல்லி வரைக்கும் திருச்சிங்கிற பேரை வந்து இந்தியா முழுக்க நிலைநாட்டின ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி, திருநங்கைகளுக்கு மசோதா கொண்டாந்தவர், தலைவருக்கு மிக நெருக்கமானவர். இன்னும் அவரை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அவரோட வீடை துணிந்து தாக்க முடியும் என்றால் அதை கண்டிப்பாக வந்து ஒரு சிலர் சப்போர்ட் இல்லாமல் துணிஞ்சு தாக்க முடியாதுல்ல.